குருப்பியோ நமக. ஒரு பக்தன் என்ன பண்ணா, ஒரு ஞானியின் வீட்டை தேடி போகிறாங்க. ஞானியின் வீட்டை தேடி போகும்போது வழியில் ஒரு சாத்தான் அவனை பார்த்துதுங்க. ஓ, இவனை என்னத்துக்கு நம்ம இவனை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேய் பிடிக்குதுன்றாங்க. அது மாதிரி சாத்தான் என்ன பண்ணிச்சு, ஒரு அழகான பெண் வேஷம் பெண் வேடம் போட்டு என்ன பண்ணிச்சு, அவன்கிட்ட போன உடனே சரி அவன் ஈல்டாயிடுவான், இவன் இவன் வந்து ஞான மார்க்கத்துக்கு போ. பொதுவாகவே ஞான மார்க்கம் போகணும்னு வச்சுக்கிங்களேன், ஏகப்பட்ட கஷ்டங்க. இந்த மாதிரி கஷ்டம் யாருக்கும் வராதுன்னுவாங்க பாருங்கள். அந்த கஷ்டம் ஞான மார்க்கத்துக்கு நம்ம சூஸ் பண்ணி போகும்போது நிறைய கஷ்டம் வரும். இந்த வடிவேலு சொல்லுவானே, எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்ற மாதிரி நம்ம தாங்கணும். எல்லாத்தையும் தாங்கினா தான் நம்ம எய்மை ரீச் ஆக முடியும். அவன் என்ன பண்ணான், அந்த சாத்தான் வந்து ஒரு அழகான பெண் வேஷம் போட்டும்போது இவன் என்ன பண்ணான், ஆஹா நல்ல பெண் இருக்கா, வயசு கம்மியான வயசாச்சா, என்னத்துக்கு போய் நம்ம ஞானத்தை தேடி போவானே, உண்மையை தேடி போவானே, என்னத்துக்கு அந்த சன்னியாசியை பார்ப்பானே, ஞானியின் வீட்டுக்கு போவானான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசு சலசலப்பு வந்தது. அவனுடைய முற்பிறப்பு இது வந்து என்ன பண்ணிச்சு, முதல்ல வந்து சன்னியாசியாக போனோன்னு அவனுக்கு ஆசிலேஷன் ஆஃப் மைண்டு, ஞானியை பார்க்கறதுக்கு. அப்புறமேட்டு என்ன பண்ணான், கட் பண்ணிட்டான். சரி சரி வேண்டாம் சுதாரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ போம்மா நான் வரல அப்படின்ட்டான். அப்புறம் என்ன பண்ணாங்க பிரபுக்கள், மகாராஜாக்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, பிரபுக்கள் அந்த கோட்டீஸ்வரனுங்க அவங்க வேஷம் போட்டுன்னு இந்த சாத்தான் என்ன பண்ணிச்சு, நிறைய பொருள் நகை எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கு. பார்த்தவொடனே மனசு என்ன, பெண்ணுக்கும் ம மயங்களை, பொண்ணுக்கும் மய மயங்களை, பெண்ணுக்கும் மயங்களை, பொண்ணுக்கும் மயங்களை. என்ன பண்ண அடுத்து, இந்த மாதிரி இந்த வீடு வாசல்லாம் உனக்கு தரேன் அப்படின்னு. அதுக்கும் மண்ணுக்கும் மயங்கலைங்க. பரவாயில்ல இவங்கிட்ட நம்ம பருப்பு வேகலை அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான் என்ன பண்ணிச்சு, நேராக அந்த ஞானியின் வீட்டுக்கு போயிட்டு ஞானியின் வீட்டில் போய் அந்த ஓரமாக இருட்டில் உக்காந்துடுச்சு. சரி சரி ஒரு ஆளை பிடிக்கலான்னு பார்த்தா நம்மளால் முடியலையே அப்படின்னும் போது இவன் என்ன பண்ணான், நேராக ஞானியின் வீட்டுக்கு வந்தாங்க. ஞானியின் வீட்டுக்கு வரும்போது உள்ளே நுழையிறான். அங்கே என்ன பண்ணாங்க, ஞானி உக்காந்துன்னு இருக்கார், சுற்றி சீடர்கள்லாம் அங்கே இங்கே உக்காந்துன்னு இருக்காங்க. இவன் என்ன பண்ணுறான், த உள்ளே போகிறான். உள்ளே போன உடனே எழுந்து யாரும் அவரை வரவேற்கலை, யார் வாங்கன்னு கூட சொல்லலை. அப்போது என்ன இது, இது ஆசிரமம், இது வெளியிலேருந்து ஒருத்தர் வந்தால் வாங்கன்னு சொல்லணுமே, அந்த பிரின்சிபல் கூட அவங்களுக்கு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்க்கலான்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் என்ன இன்னும் கொஞ்சம் நேரம் நின்னான். இவனை சட்டை பண்ணுற மாதிரியே இல்லைங்க யாரும். அப்போ என்ன பண்ணுறான் இவன், ஐயா இந்த ஞானி சாதாரண ஆள், இவங்கிட்ட நம்ம இருந்து பார்க்க, இவனும் வந்து பாமரன் தான் இந்த ஞானி, நம்ம எதிர்பார்க்குற ஞானம் இவங்கிட்ட இல்லை அப்படின்னு இவனே மனசில் நினச்சிண்டு சட்டுன்னு யாரையும் அண்டர் எஸ்டிமேட் போடக்கூடாதுங்க. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோன்றாங்களோ அதுதான். என்ன பண்ணார் அந்த ஞானத்தை தேடி வந்தவர், இவன் இவங்ககிட்ட நம்ம இவர் ஒன்றும் நம்மளை மற்ற சன்னியாசி மாதிரி தான், இவர் ஒன்றும் ஓஹோன்ற சன்னியாசி கிடையாது, பாமர சன்னியாசி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகரார். வெளியில் வரணுன்றதுக்கோசரம் வெளியில் வராரு. அப்போது அந்த சன்னியாசி சொல்கிறாருங்க, ஏ இருட்டில் இருக்கிற சாத்தானே வெளியில் வா, நீ வந்து இவங்க இவனை இது பண்ணுறது இவ்வளோ பிரயத்தனப்பட்டிருக்க வேண்டாம், இவன் வந்து அடுத்தவங்களை வந்து அளவுன்றதிலே இவன் காலத்தை செலவழிச்சவன், அவன் எங்கே இருக்க மாட்டான், அவன் ஞானம் அவனுக்கு வராது, நீ போய் பிடிச்சிக்கோ அப்படின்னு சாத்தான் கிட்ட அந்த ஞானி சொல்கிறாருங்க. அதனால் இந்த வீடியோலேருந்து நான் தெரிவிக்கிற கருத்து என்னன்னா, அடுத்தவர்களை எடை போடாதே, நீ வந்து அடுத்தவர்களை எடை போடாத, ஓ என்னவோ உன்னுடைய இது என்னவோ அதை பாரு. குறிப்பாக அதுவும் இந்த குரு குரு ஞானி இவங்களை பற்றிலாம் நீ ஒரு எஸ்டிமேஷன் வச்சுக்காத, புரியுதுங்களா? உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.